தொடர் மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் முற்றிலும் சாய்ந்து மழை நீரில் அழுகி வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் நிலங்களை நேரடியாக பார்வையிட்டு கணக்கீடு செய்யாத அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜசேகரன் வழங்க கேட்கலாம். ராஜசேகரன், தற்பொழுது எவ்வளவு ஏக்கர் பயிர்களானது சேதமடைந்திருக்கிறது, இதனால் எவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இது தொடர்பா என்ன நடவடிக்கைகள் இதுவரை அதிகாரிகள் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய பிரதான கோரிக்கைகளாக என்னவாக இருக்கிறது, இழப்பீடு எவ்வளவு வேண்டும் என்று அவர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது, விவரங்களை சொல்லுங்க.
ராணி, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, மணமேல்குடி, ஆவுடையார் கோவில் உள்ளிட்ட சுற்றுவட்டார தாலுகா பகுதிகளில் முப்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நன்கு விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை பெய்த தொடர் மழையால் நெற்கதிர்கள் வயலில் சாய்ந்து அழுகத் தொடங்கியது. மேலும் வயலிலேயே நெற்கதிர்கள் கொட்டி முளைத்து விட்டதால் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை செலவு செய்து காத்திருந்த விவசாயிகள் நெல் அறுவடை செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் அழுகியது போல் தங்களுடைய வாழ்வாதாரம் அழுகி வருவதாக வேதனை தெரிவிக்கும் விவசாயிகள் சாகுபடி செய்த பயிர்களில் ஐம்பது சதவீதம் முழுமையாக பாதிக்கப்பட்ட போதும் சம்பந்தப்பட்ட வேளாண் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தற்போது வரை பாதிக்கப்பட்ட வயல் பகுதிகளுக்கு சென்று நேரில் பார்வையிட வேண்டும். மேலும் விவசாயிகளுக்கு ஆறுதல் கூட தெரிவிக்காது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு துறை அதிகாரிகள் பார்வையிட்டு ஏக்கருக்கு முப்பதாயிரம் வரை இழப்பீடு வழங்கினால் மட்டுமே தங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க முடியும் என்று தற்போது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கண்டிச்சங்காடு கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தின் போது விவசாயி ஒருவர் திடீரென சாலையில் படுத்து உரிய இழப்பீடு அரசு வழங்காவிட்டால் விவசாயத்தை கைவிடுவதை தவிர வேறு வழியில்லை என கண்ணீரோடு தெரிவித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ராணி.
மழை நீரில் சேதமடைந்த நெற்கதிர்களுக்கு இழப்பீடு வழங்க கோரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜசேகரன்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் எந்த பயிர் காப்பீடு நிறுவனமும் கொடுக்கல, ஐநூத்தி நாற்பது ரூபாய் கட்டுவாங்க.
அது போல விவசாயிகளுக்கு திரும்பி பெறாத ஒரு தொகை, ஒரு ஏக்கருக்கு விவசாய செலவு முப்பதாயிரம் ரூபாய் அரசு.
இது எல்லாரையும் உட்கார வச்சு, வெயில்ல எல்லாரையும் உட்கார வச்சு இந்த கவனத்தை ஈர்ப்ப ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
போ இல்ல இல்ல நான் படுத்துருவேன், நான் படுத்துருவேன். எவ்வளவு போதும். ஏன் என் விவசாயம் அவ்வளவு பாதிச்சு போச்சு. ரொம்ப விவசாயம் பாதிச்சு போச்சு. எவ்வளவு வயக்காலம் போச்சு. மீடியால திருப்பி டீசல் அனுப்புவியா? அங்க வயல இந்த பசுமறியல் போராட்டம் விட மாட்டேன். அனைத்து பேரும் வந்திருக்கிய.
நம்ம கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா
எல்லாம் அனைத்து.
சரி. வாழ்வாதாரத்தை தேடி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விவசாயிகளை ஏமாற்றும் காப்பீட்டு நிறுவனங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.